வணக்கம் சிவாய் நம்ம திருச்சி நீங்க பாக்குற கோவில் வருஷமா கட்டி நிக்கிற கோவிலுங்க இந்த கோவில் முப்பத்தி மூணு வருஷமா கட்டி கட்ட முடியாம அப்படியே நிக்குதுங்க இந்த கோவில் திருப்பணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் எப்பன்னு பாத்தீங்கன்னா வர இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பன்னெண்டு புதன்கிழமை இந்த கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம் இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பங்களிப்பு கொடுத்து நிறைய புண்ணியங்களை சேருங்க ரொம்ப காலமா நிக்கிற ஒரு முருகன் கோவிலுங்க இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலை பொருள் தீபத்தட்டு பஞ்சதீபம் கைமணி அப்புறம் பாத்தீங்கன்னா பழ வகை பூ பழவகை அன்னைக்கு நடக்கிற கும்பாபிஷேகத்து அன்னைக்கு நடக்கிற அன்னதானங்கள் அதுக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பு கொடுங்க இந்த பங்களிப்பு வந்து நீங்க நேர்ல வந்து கொடுக்கலாம் முடியாத உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம் இந்த நம்பர்ல ஜிபே இருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க ரொம்ப நாளா கட்டி நிக்கிற ஒரு முருகன் கோவிலுங்க நிச்சயமா சொல்றேன் இந்த கோவிலுக்கு நீங்க உதவுறது மூலயமா உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும் உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க குடும்பத்தாருக்கும் உங்க புள்ளிகளுக்கும் நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும் அவசியம் கும்பாபிஷேகத்துவாங்க இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துலயும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நாஞ்சலூருங்கிற கிராமத்துல இருக்க மிகவும் ஏழ்மையான கிராமம் உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க நன்றி சிவாய் நம்ம திருச்சி நன்றி வணக்கம் வணக்கம் சிவாய் நம்ம திருச்சி நீங்க பாக்குற கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு வருஷமா கட்டி நிக்கிற கோவிலுங்க இந்த கோவில் முப்பத்தி மூணு வருஷமா கட்டி கட்ட முடியாம அப்படியே நிக்குதுங்க இந்த கோவில் திருப்பணி இப்ப நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் எப்பன்னு பாத்தீங்கன்னா வர இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பன்னெண்டு புதன்கிழமை அன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம் இந்த கும்பாபிஷேகத்து